மக்களே, நேற்றைக்கு நைட்லேருந்து ஒரு வீடியோ வைரலாக போயிட்டு இருக்குது. C B C I D investigation by Rayan on Jacqueline extra care by Muthukumaran அப்படிங்கிற மாதிரி. அதாவது C B C I D investigation by Rayan on Jacqueline extra care of Muthukumaran அப்படிங்கிற இந்த வீடியோ. இந்த வீடியோவில் வந்து நம்ம சவுண்டு கொடுக்குற ஒரு ரியாக்ஷன் இருக்குல்ல, ஏன் அப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லி உண்மையாலுமே சிரிப்பாக இருக்குங்க. ஏன் அப்படி பண்ணுறாவ அப்படின்னு சொல்லி. அதாவது ரயான் சொல்கிறாப்புல, முத்துக்குமரன் மட்டும் இந்த மாதிரி ஜாக்லின் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் காமிக்கிற மாதிரி இருக்குது, நாலு தோசைக்கு அஞ்சு தோசையாக கொடுக்குறா, அவனுக்கு வந்து அப்பப்போ தோசை வந்து எக்ஸ்ட்ரா போயிட்டே இருக்குது, அவன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேராக இருக்கா முத்துக்குமரன் மேலே அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கு Soundharya ஏன் ஏன் அப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லி இது ஒரு ஃபன் போல் நான் சொல்கிறேன். ஆனால் வந்து ரயான் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறது சரியா, ஜாக்லினும் முத்துக்குமரனுக்கும் லவ் மோட் இருக்கா? இதில் என்ன கொடுமை தெரியுமா? Soundharya வந்து முத்துக்குமரனே கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னடா உனக்கும் ஜாக்லினுக்கு எதாவது இருக்காமே அப்படின்னு சொல்லி. உடனே அவன் சொல்கிறான், இல்லை உன் மேலே ஜாக்லின் என்ன ஒரு கேர் வச்சுருக்காலோ அதே கேர் தான் என் மேலே வச்சுருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறான். ஆனால் ஜாக்லின் வந்து முத்துக்குமரனுக்கு ஒன்றுனா கொஞ்சம் துடிக்கிறாங்கல்ல, கண்கள் இரண்டா உன் கண்கள் இரண்டு அப்படின்னு சொல்லி தான் சில விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்பப்போ. ஜாக்லின் என்ன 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 புரியலையே, லவ் கேட்குது லவ். அக்களை இதில் சவுண்டு கொடுக்குற ரியாக்ஷனுக்கு பார்த்துட்டு உண்மையாலுமே ஏன் சவுண்டை பிடிக்குது அப்படின்னா ரியாக்ஷன் தான். ஏன் அப்படி பண்ணுறா அப்படின்னு கேட்டது. நேற்றுக்கு அவன் வந்து அழுதான்ல, அப்போ வேகமாக போய் அவன் வந்து கில்ட்டாக ஃபீல் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி பேசினதாக இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஜாக்லின் பண்ணும். ஜாக்லின் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் வந்து பண்ணுதோ முத்துக்குமரன் மேலே. நீங்கள் பண்ணுது எக்ஸ்ட்ரா கேர் வந்து முத்துக்குமரனுக்கு கொஞ்சம் ஜாக்லின் பண்ணுதா? ம் பண்ணுது அப்படின்னா பண்ணுதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.